அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? பூத்த போது மஞ்சள், பூத்ததும் சிவப்பு, காய்ந்ததும் கருப்பு, அது என்ன? விடை ஈச்சம்பழம். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: ஆலையில்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. ஒரு பொருளின் தேவையை அதை போன்றே இருக்கும் இன்னொன்றை வைத்து சமாளிப்பதற்கு தான் இந்த பழமொழியை சொல்வர். அதாவது ஆலை என்பது சர்க்கரை ஆலையை குறிக்கும். இலுப்பை பூக்கள் மிக சாதாரணமாக விளையக்கூடியவை. இந்த மரத்தின் பூ இதழ்களில் சர்க்கரை பொருள் இருக்கிறது. ஆரம்பத்தில் இச்சர்க்கரை பொருளில் ஃப்ரக்டோஸ் சர்க்கரை மிக அதிகமாக இருக்கும். முற்றும் போது இது குறைந்து குளுக்கோஸ் அளவு அதிகமாகும். அதன் பின் இது இன்வெர்ட் சுகராக மாறிவிடும். பழங்காலத்தில் சர்க்கரை என்னும் இனிப்பு பொருளை கண்டுபிடிக்காத காலங்களில் உணவுக்கு இனிப்பு சேர்க்க மலைவாசிகளாலும் தொலைதூர கிராமப்புறங்களில் வசிப்பவர்களாலும் பயன்படுத்தப்பட்டு வந்ததுதான் இது. இலுப்பைப்பூ மட்டும் அல்லாது அதன் இலை, பட்டை, காய், பழம், வேர் அனைத்துமே மருத்துவ குணமுடையவை. தாகத்தை தீர்க்கும், மலச்சிக்கலை போக்கும், கீழ்வாதம் அகற்றும். கரும்பிலிருந்து சர்க்கரை தயாரிக்கும் ஆலைகள் வந்த பின் இலுப்பை பூவை இனிப்புக்கு பயன்படுத்துவது குறைந்து கொண்டே வந்து முற்றிலும் நின்றுவிட்டது. இதையே ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை என்றனர். சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? வாழை இலையில் சாப்பிடுவதால் இளநரை வராமல் நீண்ட நாட்கள் முடி கருமையாக இருக்கும். வாழை இலையில் சாப்பாடு கட்டி எடுத்துச் சென்றால் கெடாமலும் மணமாகவும் இருக்கும். இன்றைய விடுகதை: அங்கும் இங்கும் அலைவது இரண்டு, பக்கம் பக்கமாய் பார்ப்பது இரண்டு, எட்டி எடுத்துக்கொள்வது இரண்டு, அது என்ன என்ன? அங்கும் இங்கும் அலைவது இரண்டு, பக்கம் பக்கமாய் பார்ப்பது இரண்டு, எட்டி எடுத்துக்கொள்வது இரண்டு, அது என்ன என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.